புனித படுத்தும் புனிதர்கள் November 7. நற்செய்தி நண்பன் ஆயர் புனித வில்லிப்ரோத் 658 முதல் 739 வரை. புனித ஹில்கிஸ் என்ற புனித தந்தையின் புனித மகன்தான் நம் நற்செய்தி நண்பன். இங்கிலாந்து நாட்டில் பிறந்தாலும் கிழக்கு ஐரோப்பிய நாடுகளுக்கு நற்செய்தி அறிவிக்க மிகுந்த ஆர்வம் கொண்டவர். குருப்பட்டத்திற்கு பிற்பாடு நினைத்தது போன்றே பிரீஸ்லாந்துக்கு சென்று நற்செய்தியை அறிவித்தார். அரசன் பெபின் ஆதரவால் பலர் கிறிஸ்துவைக்குள் கொண்டு வந்தார். அயராத நற்செய்தி பணியால் ஆயரான இவர் 716ஆம் ஆண்டு பெபின் மற்றும் பலரையும் படையெடுத்து கைது செய்தான் அரசன் ராத்போத். ஆனால் ஆயரை ஒன்றும் செய்ய முடியவில்லை. காரணம், மக்களின் பேராதரவு இருந்தது. 3 ஆண்டுகள் மிகவும் தொல்லை கொடுத்து வந்த ராத்போத் மிகவும் கடுமையான நோயால் பாதிக்கப்பட்டு மரித்தான். மீண்டும் நற்செய்தி பணி துளிர்விட்டது. அயராத நற்செய்தி பணியால் உடல்நலம் குன்றிய ஆயர் 739ஆம் ஆண்டு தன் ஆவியை ஆண்டவரிடம் ஒப்படைத்தார். இன்றைய புனிதரிடமிருந்து கற்றுக்கொள்வோம். விவிலியம் வாசிப்போம், தியானிப்போம், அறிவிப்போம்.